எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போன வாரம் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்ற எல்ஏ நைட் ரசிகர்கள் முன்னாடி வராரு. இன்னைக்கு ஸ்பெயினில் ஸ்மாக்டவுன் நடந்திருக்குது. அதனால் ரசிகர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டை ரொம்பவே உற்சாகத்தோடு வரவேற்றிருக்கிறாங்க. யா ஸ்பெயின் வழக்கோனியா, நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய போரிங்கான யுனைடெட் சாம்பியன்லேருந்து ஒரு புது யுனைடெட் சாம்பியன் மீண்டும் என்கிட்ட இந்த சாம்பியன்ஷிப் வந்துருச்சு. யா மீண்டும் இதுக்கப்புறமா அமர்க்கலமான விஷயங்கள் தான் நடக்க போகுது. இந்த சாம்பியன்ஷிப்பை நான் இல்லாத ஒரு சில நாட்கள் இது ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போல இருக்குது. இப்போ மீண்டும் என்கிட்ட வந்ததுக்கப்புறமா உங்களுடைய இந்த அமர்க்கலமான ஒரு வரவேற்பை பார்க்கும்போது இந்த சாம்பியன்ஷிப் காலம் முழுக்க என்கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிது போல இருக்குது. இதை தானே நீங்கள் எல்லாருமே நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்ஏ நைட் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு Jimmy uso பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக வராரு. இது உண்மையிலேயே யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. Jimmy uso பார்த்தீங்கன்னா டைரக்ட்லி எல்ஏ நைட்டை பார்த்து, எல்ஏ நைட்டு நீ போன வாரம் வந்து சின்ஸ்கே நாக்கமரா வீழ்த்தி நீ வந்து பிராண்ட் யுனைடெட் சாம்பியன் எனக்கு ஊஸ், உனக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பிக் ஜேம் உனக்கு நல்லாவே தெரியும், என் பிரதர் வந்து இப்போ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறான், எனக்கும் டைட்டிலுக்காக மோதணும் அப்படிங்கிறது ஆசை இருக்குது. அதுவும் ஒன்னாண்ட இருக்கிற இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக நான் வந்து மோதணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவாக இருக்குது. உனக்கும் எனக்கும் யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் வச்சுக்கலாமா? எனக்கு இந்த யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் மேலே ஒரு ஆர்வம் இருக்குது. நான் இது வரைக்கும் ஒரு சிங்கிள் டைட்டிலுக்காக மோதினதில்லை. என் பிரதர் வந்து சிங்கிள் டைட்டில் வின் பண்ணிட்டான், இப்போ ஹெவி வெயிட் லெவலுக்கு போயிட்டான். நானும் வந்து சிங்கிள் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி எல்ஏ நைட்டை பார்த்து பார்த்தீங்கன்னா Jimmy uso பேசுகிறாரு. பட் ஆனால் அதுக்கு எல்ஏ நைட் ரியாக்ட் பண்ணுறதுக்குள்ளேயே அந்த இடத்துல இவருடைய அடுத்த தம்பியான சோலோ சிக்கவா வந்துட்டார். அதுவும் ஜேக்கப் ஃபாட்டுடைய தீம் மியூசிக்கில் தான் வராரு. வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஜிம் நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்னா, இந்த டைட்டில் வந்து இப்போ தப்பான ஆளுக்கிட்ட தான் இருக்குது. இந்த டைட்டில் வந்து ஒரு சரியான ஆளுக்கிட்ட தான் இருக்கணும். ஒரு டாமினேட்டான ஆளுக்கிட்ட, ஒரு குடும்பத்தில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளுக்கிட்ட, ஒரு குடும்பத்தின் ஒரு தலைவன்கிட்ட. நான் சொல்கிறது உனக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப் சோலோ சிக்காவா அப்படி என்ன சொல்கிறாரு தெரியுமா, இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப் ஜாக்கப் கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றிட்டாரு. இவ்வளோ தூரம் பேசி எடுத்து அவர் பேரை சொல்லுவார் பார்த்தா ஜாக்கப் கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஜாக்கப் ஃபாட்டுக்கு சொம்படிக்கிறாரு. ஜாக்கப் ஃபாட்டுவை தவிர இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வச்சிருக்கிறதுக்கு தகுதியானவர் எவரும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட Jimmy uso பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவப்பட்டார். என்ன இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது யாரு, சோலோ சிக்காவா? சோலோ சிக்காவா? இதுக்கு முன்னாடி இந்த ரிங்கில் நான் அவனை எப்போ பார்த்தேன் தெரியுமா?
நீ வந்து ரோமன் ரெயின்ஸுக்கிட்ட உன் டைட் உன்னுடைய உலாஃபாலா மாலையை தோத்துட்டு போனியே, அப்போ பார்த்தது. உன்னால் ஊலாஃபாலா மாலையவே ஒழுங்காக வச்சுக்க தெரில, இதில் நீ டைட்டில் பக்கம் வந்துட்ட, நீ எல்லாம் உண்மையிலேயே ஒரு உதவக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா என்ன, இவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. இதை பார்த்த ஸ்மாக்டவுன் ஜெனரல் மேனேஜர் பிரான் ஸ்ட்ரோமனையும் சேர்த்து இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மேன் மேட்சை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு.